தன்னம்பிக்கையின் உயரம். ஒரு நபர் இரண்டு காரணங்களுக்காக மாறுகிறார். விருப்பத்துக்குரியவர் ஒருவர் தங்கள் வாழ்க்கையில் வரும்போதும், விருப்பத்துக்குரியர் ஒருவர் தங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறும் போதும் ஒரு நபர் இரண்டு காரணங்களுக்காக மாறுகிறார். அதை பற்றி தான் இந்த வீடியோ இன்றைக்கி நம்ம live காணொலியில் நாம் பார்க்கின்றோம். இந்த மாலை நேரத்தில் அனைத்து இடங்களிலும் மழை சாரல் விழுந்து கொண்டு வருகிறது. இந்த மாலை பொழுது இனிய பொழுதாக அமையட்டும். Have a nice day subscribers and viewers அனைவருக்கும். தன்னம்பிக்கையினுடைய வரிகளை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்காக இரண்டாவது காணொளி live காணொளியில் நாம் சந்திக்கின்றோம். தன்னம்பிக்கையின் உயரம். 150 ஆண்டுகளுக்கு முன்பு குதிரை வண்டிதான் போக்குவரத்துக்கு பயன்பட்டது. அப்படி ஒரு குதிரை வண்டியில் ஒரு சம்பவம் நடைபெற்றது. அதை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த live காணொலியில். 150 ஆண்டுகளுக்கு முன்பு குதிரை வண்டிதான் போக்குவரத்துக்கு பயன்பட்டது. அப்படி ஒரு குதிரை வண்டியில் ஒரு சிறுவன் பள்ளிக்கு செல்வது வழக்கமாக கொண்டுள்ளான். ஒரு முறை வகுப்பில் ஆசிரியர் மாணவர்களிடம் நீங்கள் பெரியவனானதும் என்னவாக ஆசைப்படுகிறீர்கள் என்று வகுப்பில் உள்ள மாணவரிடம் ஆசிரியர் கேட்டுள்ளார். அதற்கு ஒவ்வொரு மாணவரும் வக்கீல், ஆசிரியர், மருத்துவர் என தனித்தனியாக தங்கள் விருப்பப்படி என்னவாக ஆகப் போகிறோம் என்று சொல்லிக்கொண்டே வந்தனர். அப்போது குதிரை வண்டியில் பள்ளிக்கு வந்து கொண்டுள்ள மாணவன் எழுந்து நின்று, நான் குதிரை வண்டிக்காரனாவேன், நான் குதிரை வண்டிக்காரனாவேன் என்று கூறியதும் சுற்றியிருந்த மாணவர்கள் எல்லோரும் அவனை பார்த்து சிரித்தனர், கேலி செய்தனர். ஆசிரியரும் பதிலுக்கு அவனை கேலி செய்து உட்காரச் சொன்னார். அந்த சிறுவன் வீட்டிற்கு சோகமாக வந்ததை பார்த்து தாய் என்னவென்று கேட்க நடந்ததை அனைத்தையும் கூறியுள்ளான் அந்த சிறுவன். அதை கேட்ட அந்த தாய் மகன் மீது கோபம் கொள்ளவே இல்லை. அந்த தாய் கேட்டார், நீ ஏன் குதிரை வண்டிக்காரனாக ஆசைப்படுகிறாய், அதற்கு என்ன காரணம்? மற்ற மாணவர்கள் எல்லோரும் உயர்ந்த பதவிக்கு வரும்போது நீ மட்டும் குதிரை வண்டிக்காரனாக ஆசைப்படுகிறாய் என்று வாத்தியாரிடம் சொல்வதற்கு, ஆசிரியரிடம் சொல்வதற்கு என்ன காரணம் என்று தாய் தன் மகனிடம் கேட்டுள்ளார்.
அந்த சிறுவன் கூறினான், தினமும் பள்ளிக்கு செல்லும் போது குதிரை வண்டிக்காரன் குதிரை ஓட்டுவதை பார்ப்பேன். அவரது குதிரை ஓட்டுவது அழகாக இருக்கும். எனக்கும் அதுபோல் குதிரை வண்டி ஓட்ட வேண்டும் என்று ஆசை, அதனால்தான் அப்படி கூறினேன் என்று தன் சிறுவன் தன் தாயிடம் கூறினான். இதை கேட்ட தாய் வீட்டினுள்ள சென்று ஒரு மகாபாரத படத்தை எடுத்து வந்தார். அவன் கூறியதை கேட்ட தாய் வீட்டுக்குள் சென்று ஒரு மகாபாரத படத்தை எடுத்து வந்தார். அதை மகனிடம் காட்டினார். நீ குதிரை வண்டிக்காரனாக வேண்டும் என்று சொன்னது தவறே இல்லை. ஆனால் நீ எப்படிப்பட்ட குதிரை வண்டி ஓட்டுபவனாக இருக்க வேண்டும் தெரியுமா? மகாபாரதத்தில் அர்ஜுனுக்கு தேர் ஓட்டினானே கிருஷ்ணன், அவரை போல் மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினாரே கிருஷ்ணன், அந்த கிருஷ்ணனை போன்று தேர் ஓட்டியாக இருக்க வேண்டும் என்று தாய் தன் மகனிடம் கூறினான். அந்த சிறுவன் வேறு யாருமே இல்லை. அந்த சிறுவன்தான் தற்போது உலகமெங்கும் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் நிறுவியவர் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். நாம் செய்வதைத்தான் வரும் தலைமுறை கவனித்து வளர்கிறது. கவனமாக இருந்தால்தான் நல்ல தலைமுறையை உருவாக்க முடியும். சிறுவனை பார்த்து கேலி செய்தவர்கள் இன்று அந்த சிறுவன் எவ்வளவு உயர பதவிக்கு வந்துள்ளார் என்பதை இந்த கதை மூலம் உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும் என்று நினைக்கிறேன். பிள்ளைகளின் எதிர்காலம் வேறு எங்கும் இல்லை, நம் கைகளில்தான் இருக்கின்றது. நல்ல பிள்ளைகளாக வருவதற்கு நம்மை சுற்றியுள்ள சூழ்நிலையே காரணமாக அமைகிறது. உயர்ந்த எண்ணங்களை உயர்ந்த மனிதர்களை உருவாக்கிறது. ஆனால் பெரும்பான்மை மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? உயர்ந்த எண்ணங்களால் என்ன பயன்? உயர்ந்த எண்ணங்களால் என்ன கிடைக்கும்? ஊரார் என்ன நினைப்பார்கள்? இவற்றை எல்லாம் கருதி உயர்ந்த எண்ணங்களை சமரசம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் நாம் எண்ணங்கள் நம்மோடு முடிவதே இல்லை. நாம் எண்ணங்கள் தான் நாளைய தலைமுறைக்கான விதைகள். நம் எண்ணங்கள் மீதான நம்முடைய நம்பிக்கையின் உயரம்தான் நாளைய மரமாக வளரக்கூடிய இளைய தலைமுறையின் உயரம். நம் எண்ணங்கள் மீதான நம்முடைய நம்பிக்கையின் உயரம்தான் நாளை மரமாக வளரக்கூடிய இளைய தலைமுறையின் உயரம். இதை நன்றாக புரிந்து கொண்டால் தன்னம்பிக்கையின் உயரம் என்னவென்று இப்பொழுதுள்ள இளைய மாணவர்களுக்கு நன்றாக தெரியும். சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, யாரையும் தவறாக எண்ணாமல் இருந்தாலே உறவுகள் சிறக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையின் இனிமையான வேளைகள் சிலவேதான், எஞ்சிய வாழ்க்கை எல்லாம் அந்த நினைப்பின் பிரதிபலிப்பு மட்டும்தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையின் இனிமையான வேளைகள் சிலவேதான், எஞ்சிய வாழ்க்கை எல்லாம் அந்த நினைவின் பிரதிபலிப்பு மட்டும்தான்.
நமது வலிமிகுந்த காலத்தில் கூட அடுத்தவர்களுக்கு வலி நிவாரணியாக நம்மை வைத்திருப்பதுதான் கடவுள் நமக்கு கொடுத்த வரம். நமது வலிமிகுந்த காலத்தில் கூட அடுத்தவர்களுக்கு வலி நிவாரணியாக நம்மை வைத்திருப்பதுதான் கடவுள் நமக்கு கொடுத்த வரம். பெரும்பாலானவர்களின் மனம் பிறர் முன் தாங்கள் மிகவும் சிறப்பான வாழ்வை வாழ்வதாக காட்டிக்கொள்ளவே விரும்புகிறது. பெரும்பாலானவர்களின் மனம் பிறர் முன் தாங்கள் மிகவும் சிறப்பான வாழ்வை வாழ்வதாக காட்டிக்கொள்வதையே விரும்புகிறது. அப்படி ஒரு வாழ்க்கையே கிடையாது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதே நம் வாழ்க்கை மிகுதியாக இருந்து கொண்டு இருந்தால் கடவுள் நம்முடையவே இருக்கின்றார். இந்த மாலை பொழுதில் இனிமையாக கழிக்க இந்த நல்ல கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளவே வேண்டும். ஒவ்வொரு கருத்தும் மிகவும் முக்கியமானது. அதுதான் வாழ்க்கை. சிலர் நம்மை பார்த்து நகைப்பார்கள், தாங்கள் சிறப்பானவர்கள் என்று குத்தி காட்டுவார்கள். கடவுள் தனக்கு செல்வமும் மகிழ்ச்சியும் கொடுத்திருக்கிறார் என்று நமது இயலாமையை காட்டி காட்டுவார்கள். அது கிடையாது வாழ்க்கை. பொறுமையாக நாம் கடமைகளை சரிவர செய்து நாம் காத்திருந்துதான் ஆக வேண்டும். நமக்கு வரவேண்டியது நமக்கு வந்தே தீரும், யாரும் தடுக்க முடியாது. நமக்கு வரவேண்டியது வந்தே தீரும். தன்னம்பிக்கையின் உயரம் என்று நாம் எப்பொழுதுமே நமக்குள் தெரிந்து கொள்ளதான் ஆக வேண்டும். இன்னொரு கருத்தையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இந்த நேரத்தில், இந்த மாலை பொழுதில் நான் ஆசைப்படுகின்றேன். நான் சொல்கின்ற ஒவ்வொரு கருத்தும் மிகவும் முக்கியமான கருத்து, ஆன்மீக வரிகள், நல்ல கருத்துக்களை நம்முடைய HaveaNicedayTamil சேனலில் போடுகின்றோம். இந்த நல்ல கருத்துக்களை உங்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய காணொலியை தொடர்ந்து பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் ஷேர் பண்ண வேண்டும், வியூஸ் பார்க்க வேண்டும். காரியம் ஆகணும்னா கழுதையானாலும் காலை பிடி என்று சொல்வார்கள், நீங்கள் அதை கேட்டிருப்பீர்கள். காரியம் ஆகணும்னா கழுதையானாலும் காலைப்பிடி என்று சொல்வார்கள், அதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதை பற்றி ஒரு மிகுந்த கருத்தை உங்களுக்கு அடுத்த காணொளியில் நான் உங்களுக்கு விரிவாக சொல்ல காத்து கொண்டு இருக்கிறேன். இந்த மாலை பொழுதில் இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமைய வேண்டும்.
இது அடுத்தது அடுத்த ஒன்று போட்டு விட்ருவோம்.